மக்கள் அனைவருக்கும் வணக்கம். தேனி மாவட்டம் கம்பம் அருகே குள்ளகன் கவுண்டன்பட்டியில் வசிக்கும் சுகந்தி. இவருக்கு வயது 32 ஆகுது. இவருடன் கணவன் பெயர் சாமி. இவருக்கு வயது 36 ஆகிறது. இவர் கிராமச்சாவடியில் விளையாட்டு ஆடை கடை ஒன்று நடத்தி வருகிறார். இவர் கூடுதலாக கடையில் ரீசார்ஜ், மொபைல் ரீசார்ஜ் போன்ற விஷயங்களை செய்து வருவார். இவர் இரண்டு பேருக்கும் 16 ஆண்டுகளுக்கு முன்பு காதலித்து திருமணம் செய்து கொண்டாங்க. இவங்க இரண்டு பேருக்கும் சஞ்சய் அப்படிங்கிற மகன் இருக்கிறான். 17 ஆண்டுகளுக்கு தாங்கள் இரண்டு பேரும் திருப்பூரில் பனியன் கம்பெனியில் ஒன்றாக வேலை செய்தோம். அப்போது தாங்கள் இரண்டு பேருக்கும் பழக்கம் ஏற்பட்டது. அது இவங்க இரண்டு பேருக்கும் காதலாக மாறியது. அதன் பிறகு இவங்க இரண்டு பேரும் திருமணம் செய்து கொண்டனர். இவங்க இரண்டு பேரும் திருமணத்துக்கு பிறகு அந்த வேலையை விட்டுவிட்டு சொந்தமாக தொழில் செய்யலாம் என்ற எண்ணத்தோடு சொந்த ஊருக்கு அழைத்து வந்துவிட்டன. அதன் பிறகு கிராமச்சாவடியில் விளையாட்டு ஆடை கடை ஒன்று நடத்தினான். சுகந்திக்கு பனியன் கம்பெனி வேலை செய்த அனுபவம் இருந்தது. அவங்களுக்கு கணவர் சாமி கடைக்கு அடிக்கடி உதவியாக செய்து வந்தார். மதியம் நேரத்தில் கடைக்கு செல்வார். என் கணவர் கொஞ்சம் நேரம் ஓய்வு எடுக்க வீட்டுக்கு வந்து விடுவார். இப்படி இவர்கள் வாழ்க்கை ரொம்பவும் சந்தோஷமாக போனது. அன்று ஒரு நாள் சுகந்தி கணவர் உதவிக்காக ஆடைகளை தைத்து கொண்டிருந்தாங்க. அந்த சமயத்தில் எங்கள் பகுதியில் உள்ள காவல் நிலையத்தில் பணிபுரியும் சுதாகர் அவர் ஏட்டாக உள்ளார். அவருக்கு 39 வயது. அவர்கள் எங்கள் கடையில் மொபைல் ரீசார்ஜ் செய்கிறதுக்கு வந்தார். என்னுடைய கடைக்கு வந்தார். அந்த சமயத்தில் அவருடைய நம்பருக்கு நானும் ரீசார்ஜ் செய்தேன். நெட்வொர்க் ப்ராப்ளம் காரணமாக அவருடைய நம்பர் ரீசார்ஜ் ஆகவில்லை. ஆனால் அவருக்கு கொஞ்சம் நேரம் கழித்து ட்ரை பண்ணி பாருங்கள் என்று சொல்லிவிட்டு அவர் அந்த இடத்தை விட்டு கிளம்பினார். சுகந்தியும் கொஞ்ச நேரம் கழித்து ரீசார்ஜ் செய்ய ட்ரை பண்ணாங்க. ரீசார்ஜ் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிவிட்டது. இந்த தகவலை சொல்வதற்கு சுகந்தி அவர்கள் அவருடைய போனிலிருந்து அவர் நம்பருக்கு தொடர்பு கொண்டாங்க. உங்களுக்கு நான் ரீசார்ஜ் செய்து விட்டேன், உங்களுக்கு மெசேஜ் வந்ததா என்று கேட்டாங்க. அவர் ஆம், இப்போதான் மெசேஜ் வந்தது என்று சொன்னார். இதன் மூலமாக சுகந்தியின் நம்பர் ஏட்டையா சுதாகர் அவர்களிடம் கிடைத்தது. அதன் பிறகு அவர் சுகந்தி வாட்ஸ்அப்பில் சில மெசேஜ்களை அனுப்புவார். நானும் ஆரம்பத்தில் கண்டுகொள்ளவில்லை. சில நாட்களாக சுகந்திக்கு அனுப்பும் மெசேஜை பார்த்து அவருடன் பேச வேண்டும் என்று தோன்றியது. சுகந்திக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவருடன் பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த பழக்கமே சுகந்திக்கும் சுதாகருக்கும் நெருக்கத்தை ஏற்படுத்தியது. ஆரம்பத்தில் கொஞ்சமாக பேசியவர் சுகந்தி பிறகு மணிக்கணக்காக பேசத் தொடங்கினார். எப்போதுமே போனும் கையுமாக சுகந்தி இருப்பா. சுதாகர் அடிக்கடி சுகந்திக்கு போன் செய்து பேசி வந்தாங்க. ஆரம்பத்தில் எல்லாம் சுகந்தி அவருடன் கணவருக்கு உதவி செய்ய கடைக்கு வருவார். ஆனால் சுதாகர் அவருடன் சுகந்திக்கு பழக்கம் ஏற்பட்ட காரணத்தினால் சுகந்தி அவர்கள் மதியான நேரம் கடைக்கு வந்தால் கூட துணி தைக்காம சுதாகருடன் போன் பேசி கொண்டிருப்பாங்க.
பின்னர் சில நாட்கள் போக போக சுகந்தி அவர்கள் கணவர் இல்லாத நேரத்தில் சுதாகரை வீட்டுக்கு அழைத்து உல்லாசமாக இருக்கிறாங்க. இப்படி சுகந்தியும் வாழ்க்கை சென்றது. சுகந்தி நடவடிக்கை மொத்தமே மாறி இருப்பதை சுகந்தியின் கணவர் மேல் கணவர் சந்தேகம் வந்தது. முன்னால் கடைக்கு வந்தால் துணி தைத்து தருவாள். இப்போது கை வலிக்கு கால் வலிக்கு என்று சொல்கிறாள். எப்போது ஃபோனும் கையுமாக இருக்காள் சுகந்தி என்ற சந்தேகம் வந்தது. சுகந்தி கணவர் ரகசியமாக கண்காணிக்க தொடங்கினார். ஒரு நாள் சுகந்தி கணவர் வேலைக்கு சென்று வருவேன் என்று சொல்லிட்டு வேலைக்கு போனார். அவர் எப்படியும் வீட்டுக்கு வரமாட்டார், இரவுதான் வருவார் என்று எண்ணி சுகந்தி சுதாகரை வீட்டுக்கு அழைத்தார். அழைத்து உல்லாசமாக இருந்தாள். அப்படி இருக்கும்போது சுகந்தியின் கணவர் திடீர்னு வீட்டுக்கு வந்தார். அப்போது சுகந்தி வைத்திருந்த தகாத உறவை சுகந்தியின் கணவர் சாமிக்கு தெரிய வந்தது. சுகந்தியை கண்டிக்க ஆரம்பித்தார். இந்த மாதிரி தகாத உறவை உடனே கைவிட வேண்டும் என்று கண்டித்தார். ஆனால் சுகந்திக்கு சுதாகர் இல்லாமல் இருக்க முடியவில்லை. சுகந்தி கணவர் என்னதான் கண்டித்தாலும் கூட சுகந்திக்கு சுதாகர் இல்லாமல் இருக்க முடியவில்லை. சுகந்தி கணவரும் தகாத உறவு தெரிந்து என்னால் சுகந்திற்கு சுதாகர் இல்லாமல் இருக்க முடியவில்லை. இந்த தகாத உறவை நீண்ட நாள் போய்கொண்டிருந்தது. இதற்கு இடைஞ்சலாக இருந்த கணவரை கொலை செய்ய முடிவு செய்கிறார் சுகந்தி. இது குறித்து சுகந்தியின் கள்ளக்காதல் சுதாகரிடம் கேட்கிறார். சுதாகரும் போலீஸாக இருப்பதால் சுகந்தி சொல்கிறா, நம் உறவுக்கு இடையூறாக இருக்கும் என் கணவரை கொலை செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். உடனே சுதாகரும் ஒரு யோசனை சொல்கிறார். உன் கணவருக்கு ஏதாவது நோய் ஏதாவது இருக்கா என்று கேட்கிறார். அதற்கு என் கணவருக்கு ஹை ப்ரெஷர் இருக்குது, டெய்லியும் டேப்லெட் எடுப்பார் என்று சொல்வார். அப்படியா, உடனே நீ வேணால் அந்த டேப்லெட்டுக்கு பதிலாக சாதாரண மாத்திரையை மாற்றி வை, அதனால் உன் கணவர் ஏதாவது உடல்நிலை சரியில்லாமல் உன் கணவர் இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது என்று சொல்கிறார். அப்போது சுதாகர் சொன்னார், உன் கணவர் சாப்பிடும் ப்ரெஷர் மாத்திரை பதிலாக சாதாரண மாத்திரையை வைத்து விடு என்று சொன்னார். உடனே இவளும் ப்ரெஷர் மாத்திரைக்கு பதிலாக சாதாரண மாத்திரையை வைக்கிறார். ஆனால் அவர் கணவர் எப்பவும் போல் நார்மலாக இருக்கிறாங்க. சுகந்தி கணவருக்கு எதுவும் ஆகவில்லை என்று எண்ணத்துடன் சுதாகரை பார்க்க வாராள். அப்போது இதெல்லாம் வேலைக்காகாது, உன் கணவரை தீட்டு கட்ட கூலிப்படை செட் பண்ணிடுவோம் என்று சொல்கிறார். அதற்கு சுகந்தி நான் யோசித்து சொல்கிறேன் என்று சுகந்தி சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டாள். இது குறித்து தகாத உறவு முற்றிலும் காரணத்தினால் சுகந்தியின் கணவர் சாமி சுகந்தியின் தூங்கிய பிறகு அவள் ஃபோனில் கால் ரெக்கார்டை ஆன் செய்து வைத்தார். அடுத்த நாள் சுகந்தி தெரியாமல் சுகந்தி சுதாகரிடம் ஃபோன் செய்து என் கணவரை கொலை செய், கூலிப்படையை செட் பண்ணு என்று சொல்கிறா. உடனே சுதாகர், எனக்கு தெரிந்த ஒரு நண்பன் இருக்கான் பாண்டியராஜ் என்பவர், இந்த வேலை கொடுத்தால் அவன் சக்ஸஸாக முடிப்பான் என்று சொல்கிறான்.
அவன் எனக்கு கொஞ்சம் ஃபோன் பண்ண சொல்லு என்று கேட்குறான். ஆனால் அவன் கொஞ்சம் பணம் கேட்பானே என்று சொன்னான். பரவாயில்லை என்று சுகந்தி சொல்கிறாள். அதன் பிறகு ஒரே நேரத்தில் சுதாகர் மற்றும் சுகந்தி பாண்டியராஜன் 3 பேரும் கான்ஃபிடன்ட் காலில் பேசுகிறார். அப்போது சுகந்தி பாண்டியராஜனிடம் என் கணவரை எப்படியாவது கொலை செய்து விட்டுரு என்று சொல்கிறார். என் பேரும் சுதாகர் பேரும் வெளியே வரக்கூடாது என்று சொல்கிறார். சுதாகர் போலீஸாரிடம் மாட்டிவிடக்கூடாது என்று சொன்னார். அதற்கு பாண்டியராஜன் ஓகே, நான் கொலை செய்கிறேன் என்று சொல்கிறார். அதற்கு பணம் 3 லட்ச ரூபா கேட்டான். உடனே சுகந்தி சுதாகர் பெரிதாக தெரிந்தார். பணம் ஒன்றும் பெருசாக தெரியவில்லை. அதற்கு சுகந்தி நான் 3 லட்சம் தருகிறேன் என்று சொன்னார். அன்று இரவே வீட்டுக்கு வந்த சுகந்தியின் கணவர் சுகந்தி தூங்கிய பிறகு சுகந்தியின் செல்போனை எடுத்து யாரிடமும் இவள் பேசுகிறாளா என்று ரெக்கார்டை ஆன் செய்து பார்க்கிறார். அப்போது தன்னை கொலை செய்கிறதுக்கு கூலிப்படை செட் பண்ண மனைவி என்று தெரிய வருது அவருடைய கணவர் சுகந்தி கணவருக்கு. உடனே நேரடியாக காவல் நிலையத்தில் செல்போனோடு புகார் செய்கிறார். ஆதாரமாக அந்த ஆடியோவை போலீசாரிடம் கொடுக்கிறார். உடனடியாக வழக்கு பதிவு செய்து சுகந்தி மற்றும் சுதாகர் மற்றும் கூலிப்படையான பாண்டியராஜன் என்பவரை கைது செய்யப்படுறார். இத்துடன் இந்த வீடியோ முடிவடைகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.